பொங்காச்சு கடாரம் பொங்காச்சு
ஒரு காத்தே
ஆங்குரு காச்சே.
கடலாறு மொங்காத்தே கடலாறு மொங்காத்தே.
ஐயோ சாமி, இப்படி கப்பால போகின்ற பொழுதுதானே ஐயோ நான் தக்காக தாடிச்சோட்டி
அம்மா தாயே தாயே அம்மா
நானே இந்த காலாரை சுண்டாடிச்சு காலாரை சுண்டாடிச்சு.
தாயே நங்காடாரே சுண்டடிச்சு நான் இந்த காடாரே சுங்கடிச்சு.
ஐயோ சாமி, நான் அந்த கண்ணி நான் வந்து வந்தேன்.
அம்மா தாயே
நாட்டிலே நான் அந்த கண்ணி அம்மானோடி வந்தேன், கண்ணி அம்மானோடி வந்தேன்.
அம்மா இந்த கண்ணி அம்மா ஓடி வந்தே தாயே இந்த கண்ணி அம்மா ஓடி வந்தே.
ஐயோ இந்த கபாலில ஓகுந்தாயே,
அம்மா
இனி ஒரு முறை நான் அந்த காணுவது எக்காலம், காணுவது எக்காலம்.
தாயே சாமி தங்கப்பாலிலே போகுந்தாயே நான் இந்த காணுவதே எக்காலம் காணுவதே எக்காலம்.
ஐயோ சாமி, அந்த பணத்துக்கு வாங்கி
தாயே
இந்த வளநாட்டிலே உங்களுக்கு இந்த பல காலங்காரிச்சு
அம்மா
பல காலங்காரிச்சு.
தாயே இந்த மானத்துக்கே வாங்கி நான் இந்த மல்லா காலங்கரிச்சு மல்லா காலங்கரிச்சு.
சாமியே இந்த பல்லாக்கில் போகும் தாயே,
தாயே
இந்த வளநாட்டிலே அந்த பாக்கோ வரும்போது பாக்கோ வரும்போது
தாயே நம்பாக்கோ வாரும்போது நான் இந்த பாக்கோ வாரும்போது
ஐயோ எனக்கு இந்த பாம்பு ஒரு காச்சு.
அம்மா
ஐயோ எனக்கு இந்த பாரும் பொங்காச்சு பாரும் பொங்காச்சு.
அம்மா இந்த மாலாரே பொங்காச்சு இந்த மாலாரே பொங்காச்சு.
ஐயோ அந்த பாம்பை அடிச்சோட்டி
அம்மா
நானே இந்த பாறை சுண்டாடிச்சு, பாறை சுண்டாடிச்சு.
அம்மா இந்த மாலாரே சுண்டடிச்சு, நான் இந்த மாலாரே சுங்கடிச்சு.
ஐயோ நான் அந்த பாடி அழுவந்தேன்.
தாயே
நானே இந்த பத்தினியாலோடி வந்தேன், பத்தினியாலோடி வந்தேன்.
அம்மா இந்த பத்தினியால் ஓடி வந்தேன், நான் இந்த பத்தினியால் ஓடி வந்தேன்.
ஐயோ இந்த பல்லாக்கில் போகும் தாயே,
அம்மா
இனி ஒரு முறை அந்த பார்ப்பாது எக்காலம், பார்ப்பாது எக்காலம்
அம்மா இந்த பார்ப்பதே எக்காலோ, நான் இந்த பார்ப்பது எக்காலோ ஆமா
என்று சொல்லி எங்க தங்காவரு எப்பத்தானே.
அம்மா
ஐயோ எந்த பாறைக்குங்கியாரே எங்க தங்காவி எப்ப பாடியா.
தாயே அழுதாளா
ஐயோ இந்த தேருக்குங்கியாரே எங்க தங்கம் தானே வாயிலே பியா.
அம்மா அழுதாளா.
அப்படி அழுகின்ற பொழுது ஆனா தங்கவடத்தை வரைக்கும் தங்கச்சி அழுதுட்டு வராங்க.
ஆமா அழுதுட்டு வராங்க.
அப்ப வல்லாக்கும் பூந்தாரானது எடுத்துக்கிட்டு அப்ப கணக்காடு கொண்டு வர்றாங்க.
அடடா. ஆமா ஆமா
அப்ப கணக்காடு வரும் தானே அம்மா இந்த காணக்காடு காணக்காரி அபோகமுட்டே
அம்மா போக விட்டு
சாமி அந்த காசடத்தியே காசையடத்தி சூறையிட்டா.
காணக்காடு போக விட்டு
ஐயோ சாமி போக முட்டே.
காசெடுத்து சூறையிட்டு
இப்படி காணக்காடு போக வரைக்கும் காசை எடுத்து சூறைகிறாங்க, சுடுகாடு போற வரைக்கும் சுக்க எடுத்து சூறைகிறாங்க.
ஆமாம். சரி.
இப்படி இருக்கின்ற பொழுது தங்க 5 நிமிஷம் அடக்கம் பண்ணி போயிடலாம், அதுக்குள்ள போன அப்படி 5 நிமிஷம் போயிடலாங்க.
ஆம். இருங்க, ஒரே நிமிஷம் இருந்தாங்க.
அப்பத்துடைய அத்தரம் அவரக்க உணர்ச்சியானவர்களை அந்த காணக்காட்டில கொண்டு வந்ததானே.
ஆமாம் ஆமா.
ஆனா கட்டமுட்டி அடைக்கு தீயானதை முட்டை வேணும்னு சொல்லி எங்களுடைய அத்தரம் தாவரக்க உணர்ச்சி தானே.
சரி. அடடே.
சாமி யானைக்கு சார்ந்த கட்ட வெட்டிங்க
கட்ட வெட்டி கட்ட வெட்டி
சரியாவே ரூபாடிக்கு எருவாடிக்கு எருவாடி
அம்மா சந்தாகாரோ கட்ட வெட்டே
கட்டை வெட்டி கட்டை வெட்டி
சரியாரோ எருவாடிக்கோ எருவாடிக்கு எருவாடிக்கோ
சாமியே குங்கேமோ கட்டை வெட்டி
கட்ட வெட்டு கட்ட வெட்டு
குமியாகோ எருவாடிக்கு எருவாடிக்கு எருவாடிக்கு
அம்மா குங்கோமா கட்ட வெட்டியோ
கட்டை வெட்டி கட்டை வெட்டி.
குமியாகோ எருவாடிக்கோ அம்மா எருவாடிக்கோ எருவாடிக்கோ
இப்படி காணக்காரில் கட்டமுட்டியாவதற்கு சந்தன கட்டை வெட்டி சரியாம இருபடிக்கு குங்கும கட்டை வச்சு குமியாக இருவடிக்கு.
ஆம். சரி. ஆம்.
ஆனால் தாய்க்கு தலைமகன் தந்தைக்கு சின்ன மகன் சொல்லுவாங்க.
சரி. ஆமாம்.
ஆனா பொன்னாமலசாமி வட்டத்துக்குரிய மன்னர் என்பதனாலே சொந்த மகன் கோடகடை சங்கரானவர்கள் தானே ஐயரமாளுக்கு கொல்லியானதை வைக்க வேணும்னு சொல்லி எங்களுடைய அத்தனமனுக்கும் தாமரக்கம் சிங்கம் வைக்கிறக்கத்தானே சாமி கோடாமே எடுத்து தோழி இருட்டு கோடகடை சங்கர் அந்த கொல்லி ஒரு கையில ஏந்தி அந்த சுத்தி வந்து கொல்லி வச்சார் சொந்தமாக.
உரிய மன்னர். ஆம். சரி. அடட. ஆமாம். சரி. அடட. ஆமாம். சாமி தூரே.
சங்கரானவர்கள் குடமிழத்து தோளிலே வச்சு கொல்லி ஒரு கையில ஏந்தி சுத்தி வந்து சொந்த மகன் கொல்லி வைக்கிறார் கோடகடி சங்கரப்ப தந்தையும் தாயிரவர் ரெண்டு பேர்களுக்கும் கொல்லி வைக்கல.
சரி. ஆமாம். சங்கரப்பன். ஆமாம். அடட.
ஆனா எங்க தாமரக்க வளர்ச்சி வாங்கி வந்த வரம்.
ஆமா.
ஆனா மச்ச புள்ள கொல்லி வச்சா மாலை கருகாது மாலை சென்று வேகாது, குழந்தை புள்ள கொல்லி வச்சா கோடி கருகாது உண்டை சென்று வேகாதுன்னு வாங்கி நாங்களே வரமானது.
வேகாதே. ஆமா.
அது போக சொந்த மகன் வந்து கொல்லி வைக்கும் அந்த காற்றக்கூடிய திருமணம் தாமரைக்கும் தானே அந்த கோழிகாரும் அங்கே அங்க கொண்ட சென்று வேகு கொண்ட சென்றே சொந்த மகன் சங்கர கொல்லி வைக்கும் எங்க தகவனுக்கும் தாமரைக்கும் தானே ஐயம்மா அம்மா அந்த மாலை சென்று வேகுது மாலை சென்று.
அடடா. ஆமா. அடடா. ஆமா. அடட. அம்மா.
அப்படி குடையாத்தரமணக்கும் தாமரைக்கும் கொல்லி வச்சு குடமுடைச்சார் கோடகடி சங்கர். கொல்லி வச்சுட்டு வரோம்.
ஆமாம். சரி.
இந்த கொல்லி வச்ச கோடகடி சங்கரத்தானே எங்க மாமா மைத்துனமார்கள் வந்து அந்த கட்டியார்
ஆமாம். அடட. ஆமா.
சங்கர் உனக்காகும் மணி
ஆமா.
அந்த முட்டியார் அம்மா அம்மா முத்தும் மணியம்.
அந்தோட.
அப்படி அழுதுவிட்டு அவர்களுடைய ஈம காரியத்துல தானே இந்த கூலி மக்களுக்கெல்லாம் தானே ஆனா தர்ம காசானது கொடுக்கிறாங்க.
ஆமா. சரி. ஆமாம்.
கொடுத்து விட்டு சாமி இன்றைக்கே சாஸ்திரமுங்க என்ன சொல்ல அதன் பிரகாரமே வளநாட்டு மாளிகைக்கு வந்து அப்ப கோடகடை சங்கருக்கு மொட்டை அடிக்கிறாங்க.
கொடுக்கறாங்க. ஆம். ஆமாங்க. சரி. ஆமாம். சரி.
சங்கருக்கு மொட்டை அடிச்சு அடுத்தபடியாகத்தானே
அடடா. ஆமாம்.
பாலியானதை காடாத்தோணும் எல்லாம் என கொல்லி வச்சதுனால தண்ணியானது கொண்டு வந்து காடுகள் ஆத்தி மூணாவது நாளிலே காடா வந்து ஆத்தி அங்க பொறுக்கி ஆத்திலே விட வேணும், பால் நெய்யானது ஊத்த வேணும்.
சரி. ஆமாம். சரி. ஆமாம். சரி. ஆமாம். சரி.
சரி.
இப்படியெல்லாம் தான் கொங்கு வழக்கப்படி வளநாட்டு மாளிகையிலே மூணாவது நாளிலே
ஆம். சரி.
சரி.
இப்படி கருமாதி சாஸ்திரங்கள் நடக்குது, கருமாதி சீர்களானது நடக்குது.
ஆமாம்.
நடக்குது.
அப்ப காகத்துக்கு சாதமானது போட்டு
ஆமாம்.
போட்டு
கோடகடி சங்கருக்குத்தானே.
சரி.
ஆனா இப்படி சீர்வாங்கெல்லாம் செய்து முடிச்சாங்க.
ஆமாம்.
இப்படி இருக்க வளநாட்டு மாளிகையிலே மூணாவது நாள் அனைத்து சாஸ்திரமானது முடியுது.
சரி. ஆம். முடியுது.
முடிகிறது.
இப்படி இருக்க பங்கு பங்காளி யாவரும் இருந்து இலவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
அடுத்தபடியாக நல்லா பொழைச்சு புவா மணந்தவர்கள்.
சரி. ஆம்.
அதனாலே இவர்களுக்கு அங்கப்புரைக்கு ஆத்திலே விட்டு திங்கள் திவசமானது கொண்டாடி வர வேணும்
சரி. ஆம்.
வர வேண்டும்.
வர வேணும்.
என்று சொல்லி முடிவுகள் செய்து இவர்களுடைய ஈமகாரியத்தை எல்லாம் முடிச்சாங்க.
செய்து. ஆமாம்.
அடுத்தபடியாக வளநாடு மச்சுமாடி உச்சுக்கோபுரம் எல்லாம் தானே பூசி விளைச்சு புதுக்கோலங்களானது போட்டு 16வது நாளிலே 16 கர்ம காரியங்களானது முடிக்கிறாங்க.
சரி. ஆமாம். சரி. முடிக்கிறாங்க.
இப்படியெல்லாம் முடித்து வளநாட்டு சீமையில யாவரும் இருந்து இந்த இளவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆம். விருந்தாள். ஆமாம்.
இப்படி இருக்க 30 நாள் ஆகுது.
சரி.
30வது நாளில மீண்டும் வளநாட்டு மாளிகையில புண்ணிய அர்ச்சனைகளானது முடிச்சு, ஆனால் பொன்னாமலசாமி மீண்டும் தங்க கிரீடம் தலையிலே வைத்து தரணியெல்லாம் அரசாண்டு வருகிறார்.
முடித்து. ஆம். வருகிறார்.
பொன்னும் கிரீடம் பொன்னம் வைத்து தான பூமியெல்லாம் அரசாண்டு வருகிறார்.
ஆம்.
கட்டக்கிடங்காத காலடியும் கோணகடி சங்கர் அத்தவல்ல வைத்திரரோடு பகவனையாடிட்டு இருக்கிறார்.
சரி.
சரி.
எங்க தங்கம் தனிமைகளையானவர்கள் தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் மாண்டக வலைய மறக்க முடியாமல்
ஆம். முடியாதபடியே.
முடியாமல்.
அரக்க தெரு மாளிகையிலே அனுப்பெண்டும் அனுப்பெண்டு ஒரு தங்கச்சியானவர்கள்
ஆம். ஆம்.
சரி.
பாலும் குடிக்காமல் பசிதாகம் தீராமல் அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இப்படி இருக்க அண்ணன்மார் சாமிகள் தங்கா கிட்ட வந்து ஆறுதல் சொல்லுகின்ற பொழுது இந்த மாண்டக வலைய மறக்கிறதுக்கு கிளி கேட்பாங்க.
ஆம். சரி.
ஆமாங்க சாமி.
நாளைய தினமானது பாருங்க, தங்கச்சி கிளி கேட்டா அண்ணன்மார் சாமிகள் அதற்குண்டான ஏற்பாடு செய்வாங்க. பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் தலைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம் சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று மனுஷனை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.